பெண்கள் சார்ந்த ஒரு நாட்டம் அப்படின்றது அதிகரிக்கும். நீங்க ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா, லேடியா இருக்கீங்க அப்படின்னாலும், ஜென்னா இருக்கீங்கனாலும் உடல் ரீதியான தேவைகள் ஜாஸ்தியாகும், உடல் ரீதியான நாட்டம் அதிகரிக்கும். அப்ப என்ன ஆகும், ஒரு தடம் புரள்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்படி நேர் வழியில போறவங்க குறுக்கு வழியில இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு அப்படி வந்துடலாம் அப்படின்ற மாதிரி குறுக்கு வழியில போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு தான் நான் சொன்னேன் 7ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல சில பல குழப்பங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப சிம்பிள். அப்ப எதனால குழப்பம் வருது? ஆல்ரெடி நான் வந்து பாருங்க, எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கு, அது இந்த காலகட்டத்துல தெரிஞ்சிருச்சு. இல்லைங்க இப்பதான் புதுசா ரிலேஷன்ஷிப் வந்து எனக்கு திருமணம்லாம் ஆகல, ரிலேஷன்ஷிப்ல இருக்கு, ரொம்ப நாளா இருக்கேன், அது வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்பதான் புதுசா நான் ரிலேஷன்ஷிப்ல போறேன், அதனால எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கான்ஃபிளிக்ஸ். ஒய்ஃப் இருக்காங்க, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல நான் போறேன், ஒய்ஃப் இருக்காங்க, அந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகுது, எனக்கு எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகுது. பியாண்ட் that அதனால ஒரு நெகட்டிவ் இம்பேக்டும் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஸோ ப்ராப்ளம்ஸ் உண்டு, ப்ளஸ் வந்து நிறைய உண்டு, மைனஸும் உண்டு. மைனஸ் எப்படி அப்படின்னா, இந்த ரெண்டாம் பாவத்துல இந்த இணைவு அப்படின்றது குடும்பத்துல ஒரு சில குழப்பங்களை எதிர்கொள்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுத்தும். நம்மளோட இன்னொரு பக்கத்தை குடும்பத்துக்கு காமிச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இன்னொரு பக்கம் இல்லைங்க நாங்க கை சுத்தம் ஆள் சுத்தம், அப்ப அதை பத்திலாம் கவலைப்பட வேண்டியதே இல்லை. இந்த காலகட்டம் வரத்துக்கு பார்க்கும், வரத்துக்கு பார்க்கறதுல எப்படி கழுவுற மீன்ல நழுவுற மீனை எஸ்கேப் ஆகிக்கிறீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம் இந்த காம்பினேஷன். அதுக்கு மேல மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா, பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், ராகு. டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை, அப்படி வக்ரகுருனோட பார்வை அவர் மேல இருக்கு. டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை அவர் மேல இல்ல. ஆஃப்டர் டிசம்பர் 5 குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. அப்ப பூர்வ புண்ணிய சொத்து பத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா அது வர்றது சம் காம்ப்ளிகேஷன்ஸோட வரலாம். புரியுதுங்களா? பூர்வீகத்துல எனக்கு சொத்து பத்து இருக்குங்க, இது வந்து வரத்துக்கான வாய்ப்பு இருக்கா? இந்த சுக்ரன் காம்பினேஷன் அதை வந்து வர வைக்கிறதுக்கான அத்துணை வேலைகளும் செய்யும். ஆனா அதுல சில பல குழப்பங்களும் பிரச்சனைகளோட தான்.